ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக சந்தோஷமான செய்தியை கூறவே உன் அப்பன் Murugan நான் காத்து உள்ளேன். கால் வேறு வலிக்கின்றது பிள்ளையே, என்னை உள்ளே அழைப்பாயா இல்லை தவிர்ப்பாயா? உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும் ஒரு பரம ரகசியத்தை நான் உனக்கு இப்பொழுது கூறப் போகின்றேன். அப்பா என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். முருகனப்பா என்னுடைய ஆசைகளையும் வேண்டுதல்களையும் கனவுகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார் என்ற ஏக்கத்துடன் என்னை பார்த்து ஓசையின்றி உன் உள்ளத்தில் நீ அழுவதை காணும் போது எல்லாம் என் இதயமும் கரைகின்றது பிள்ளையே. நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மை ஆனவர். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசு உள்ளவர். உன்னை எப்படி நான் மறப்பேன்? உன் வேண்டுதல்கள் கேட்கும் கேட்காமல் எப்படி நான் இருப்பேன்? உன்னை மறந்து வேறு யாருக்கு நான் அருள் புரிய போவேன்? உன் கண்டங்களின் கணக்குகளை கையில் எடுத்து விட்டேன் பிள்ளையே. உன்னுடைய வழியில் எல்லாம் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ என்பதை நான் அறிவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலகிவிட மாட்டேன். அதேபோல் உன் கையை எப்பொழுதும் நான் பிடித்து கொண்டு இருப்பேன். இனி எல்லாமே என்னுடைய பொறுப்புதான் பிள்ளையே. நீ தைரியமாக இரு. கஷ்டமும் கவலையும் மட்டுமே என்னை பாடாய் படுத்துகின்றது அப்பா. நான் சந்தோஷமாக இருப்பதற்கு வழியை சொல்லுங்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய் தங்கமே. நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன யோசித்து பார். நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படுகின்றாய். முக்கியமாக கடந்த காலத்தை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். கடந்த காலத்தை விட்டுவிடு. உன்னை விட்டு விலகி சென்றவர்களையும் விட்டுவிடு. உன்னை உதறி சென்றவர்கள் அவர்கள் சில உறவுகளை தூக்கி எறிய முடியாமலும் பிரிந்து செல்ல முடியாமலும் வெறுத்து ஒதுக்கவும் முடியாமலும் நொடிக்கு நொடிக்கு வருந்திக் கொண்டே இருக்கின்றார்கள். கவலைப்படாதே இல்லையே. என்னுடைய நிழலில் நீ எப்போது வந்து விட்டாயோ அப்பொழுதே உன்னுடைய கவலைகள்.
அனைத்தும் முடிந்து விட்டது. என்று என் பாதத்தில் சரண் அடைந்தாயோ அன்றே நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். எப்பொழுதும் உன்னை நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக இந்த முருகனப்பா இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? சந்தோஷமாகவே இரு. இந்த அப்பாவின் ஆசையுடன் அனைத்து நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஓம் முருகா.